Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
உலகம் உன்னை பத்தி என்ன நினைக்கிறதுன்னு நீ தினமும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறியா? அவன் சாதிக்க மாட்டான், அவனால முடியாது, அவன் சாதாரணவன் தான், இப்படி பல வார்த்தைகள் நம்ம காதுல விழும். ஆனா மச்சி, ஒரு விஷயம் மறந்துடாத, உன் வேல்யூவா யாரும் டிஃபைன் பண்ண முடியாது. அதை கண்டுபிடிக்கணும், நிரூபிக்கணும், அதுதான் உன் வேலை. நம்ம வாழ்க்கையில எல்லாருமே ஒரே ஸ்டார்ட் லைன்ல இல்ல. சில பேருக்கு சப்போர்ட் இருக்கும், சில பேருக்கு ஸ்ட்ரகிள் தான். ஆனா ஸ்ட்ரகிள்ல தான் ஸ்ட்ரென்த் உருவாகுது. உன்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணும் உலகம் ஒரு நாள் உன் நேமை ரெஸ்பெக்ட் பண்ணும். அதுக்கான கண்டிஷன் சிம்பிள், நீ உன்னை நம்பணும். ஒரு ட்ரீயை நினைச்சு பாரு. அது சப்ளிங்காக இருக்கும்போது யாரும் கவனிக்க மாட்டாங்க. காற்று அடிக்கும், மழை பெய்யும், அது வளைந்தாலும் உடையாது. அதன் நாள் கடந்து ஒரு பெரிய மரமா வளருது. அப்போ அந்த மரம் தன்னுடைய நிழலால் மற்றவர்களை காத்துக்கொள்ளும். அதே மாதிரி தான் நீயும். இப்போ உன்னை யாரும் மதிக்கலனா அது தற்காலிகமானது. நீ வளர்ந்த பிறகு அதே மக்கள் உன்னை பார்த்து மோட்டிவேட் ஆக போறாங்க. உலகம் என்ன சொன்னாலும் உன் ட்ரீம்ல ஃபோக்கஸ் பண்ணு. யாராவது இது முடியாது சொன்னா மனசுல சொல்லிக்கோ, நான் முடியாம இருக்க மாட்டேன். எந்த பெரிய வெற்றியாளரும் உலகத்தின் பாராட்டு கிடைக்க முன்னாடி அவமானத்தையும் நம்பிக்கையின்மையையும் சந்திச்சதான். உன்னோட self-respect-அ, dignity-அ யாருக்கும் கிஃப்ட் பண்ணாதே. பிறர் அப்ரூவல் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் உன் மதிப்பை நீயே குறைக்காதே. உன் வாழ்க்கையில உனக்கு முக்கியம் யாரு? நீயே. உன் டிசிஷன்ஸ், உன் எஃபர்ட்ஸு, உன் டெடிகேஷன் தான் உன்னுடைய வேல்யூ அதையை உருவாக்கும்.
சில சமயம் வந்து நம்மள வந்து சமுதாயம் புரிஞ்சுக்க மாட்டா. ஆனா அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நம்ம வேல்யூ குறையாது. டைமண்ட பக்கத்து குப்பைல போட்டாலும் அது டைமண்ட் தான் மச்சி. அதை ஷைன் பண்ணி காட்டுறது தான் உன் டிட்டர்மினேஷன். நாளை நீ வெற்றி பெறும்போது இன்றி உன்னை டவுட் பண்ணியவர்கள் எல்லாரும் அவன் பெரிய ஆள் ஆவான்னு எதிர்பார்த்தோம் என்று சொல்லி வரும். அப்போ அந்த சிரிப்போடு சொல், உலகம் என்ன நினைத்தாலும் நான் என் மீது நம்பிக்கை வைத்தேன், அதனால தான் இங்கே வந்திருக்கேன். மச்சி, உன் மதிப்பு உன்னால தான் உருவாகணும். உலகம் என்ன சொன்னாலும் நீ உன்னை நம்பி முன்னே போ. உலகம் மாறலாம், ஆனா உன் வேல்யூவ நீயே மாற விடாத. நம்பிக்கை விட்டு விடாத. வெற்றி உனக்கு.